வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JR Thagaval YouTube channel. இன்று நம்ம பார்க்க போறது ஒரு நிஜமான டிராகன். ஆனா கதைகள் அல்ல, உண்மையில பாம்பா, கொடிய பல்லியா, இல்ல ஒரு பிலிம் வில்லனா? இதோ தான் உலகத்திலேயே மிகப்பெரிய ஆபத்தான அதே நேரத்தில் அரிய வாய்ந்த ஒரு விலங்கு komodo dragon. இந்த கொடிய எட் ஃபேசினேட்டிங் உயிரினம் உங்களுக்கு தெரியாம இருந்திருக்கும் விஷயங்களை நம்ம இப்போ புதுசா தெரிஞ்சுக்க போறோம். முடிவு வரைக்கும் பாருங்க, நிச்சயம் உங்களுடைய கண்கள் வாய் திறந்தே போயிடும். komodo dragon என்பது இந்தோனேசியாவின் கொமோடோ, ரேன்கா, படார் மற்றும் சில சிறிய தீவுகளில் மட்டுமே காணப்படும் ஒரு அரிய விலங்கு. இது உலகத்தில் உயிருடன் உள்ள மிகப்பெரிய பூச்சிக்குடி வகை உயிரி. இதோட நீளம் 10 அடி வரை, எடை 90 வாத்து 100க்கு மேல் இருக்கக்கூடும். சில விஞ்ஞானிகள் இதைக்கு வந்தேவனத்தின் ராஜான்னு சொல்லுவாங்க. ஏன்னா இது வேட்டையாடும் விதம் பயமூட்டும் வகையில் இருக்குது. இதோட விழிகள் கூர்மையாயிருக்கும், நாக்கு இரட்டை முடிவோடு இருக்கும். அதனால் நாற்றம் மூலமா 200 மீட்டர் தூரத்திலேயே வேட்டையை கண்டுபிடிக்க முடியும். ஒரே வேட்டையில கொல்லப்பட்ட விலங்குகளுக்கு வாயில் இருந்த விஷமா ஒரே சில மணி நேரத்துக்குள் செத்துவிடும். கொமோடோவின் வாயிலுள்ள பாக்டீரியாக்களும் அதனுடைய சிறிய விஷச்சுரப்பிகளும் சேர்ந்து அந்த விலங்கின் உயிரை பறிக்க வைக்கும். இது ஒரு முறை தன்னுடைய உடல் எடையின் 80% வரை சாப்பிடும். அதாவது முழு நாளுக்கான உணவை ஒரே நேரத்தில் சாப்பிடி வைக்கிற மாதிரியா. இதே காரணத்தால் கொமோடோ ஒரு வேட்டைக்கு பிறகு சில நாட்கள் சாப்பாடு இல்லாமே சும்மா கிடக்கும். அதுலயும் அதிசயமான விஷயம் என்னன்னா, சில பெண் கொமோடோ டிராகன்கள் ஆண் இல்லாமலே முட்டையிடும். இது பார்த்தினோஜெனசிஸ்ன்னு விஞ்ஞானிகள் சொல்லுற வினோதம். ஒரு ஃபீமேல் 20-30 முட்டைகள் இடும். அதனாலே இன வளர்ச்சி நடக்கிறது. இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம், கொமோடோ டிராகனின் உயிரணுக்களையும் வாயில் உள்ள விஷத்தன்மையையும் வைத்து மருத்துவ ஆராய்ச்சிகள், குறிப்பாக புற்றுநோய் மருந்துகள் உருவாக்கப்படக்கூடிய சாத்தியம் இருக்கிறது. அதனால் இந்த விலங்கு மனிதனுக்கு பயனளிக்கக்கூடியதா இருக்கிறதுங்க. ஆனா இந்த அரிய உயிர் இப்போ மிகவும் அபாய நிலையில இருக்கு. உலகத்தில் சுமார் 6000 மட்டுமே உள்ளன. சூழல் அழிவு, மனித வேட்டைகள் மற்றும் கடந்த ஆண்டு காலநிலை மாற்றங்கள் இவையெல்லாம் இந்த டிராகன் எக்ஸ்டிங்ஷனுக்கு செல்லும் பாதையில் தள்ளிக்கொண்டு இருக்கின்றன. இப்படி ஒரு விலங்கு உண்மையிலேயே இருக்கு என்று நம்மில் நிறைய பேருக்கு தெரியவே இருக்காது. மிக பெரியது, ஆபத்தானது, அதே நேரத்தில் நம்ம வாழ்க்கையிலும் ஒரு சயின்டிபிக் வேல்யூ வைக்கிற விலங்கு komodo dragon.
இது போன்ற அறிவியல் ரீதியான ஆச்சரியமூட்டும் ரியலான உண்மைகள் நிறைந்த உயிரினங்களை பற்றி நீங்கள் மேலும் தெரிஞ்சுக்கணுமா? அப்படின்னா இப்போதே உங்கள் JR Thagaval YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கமெண்ட்ல உங்களுக்கு இது புதுசா இருந்ததா இல்லையா என சொல்லுங்க. நாம பார்ப்போம்.